சொந்தம் எது சொந்தம்?
சாரதா
என்னங்க போன விஷயம் என்னாச்சு? அண்ணாச்சியை பாத்தீங்களா? என்ன சொன்னாரு?
போன சாரதா, அண்ணாச்சி தான் பார்க்க முடியல, மல்லிகா மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம பண விஷயமாக தான் அவர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காராம். விடியறதுக்கு தான் போகிறாரு, ராத்திரி ரொம்ப லேட்டாக தான் வராருன்னு சொல்லிச்சு.
இப்ப என்னங்க செய்யறது? நாள் வேற நெருங்கிட்டு இருக்கு. கல்யாண வேலைகளை கவனிங்கன்னு சம்மந்தி வேற சொல்லிட்டு போயிட்டாரு. கடைசி நேரத்துல எப்படி ஆனா நாம என்னங்க பண்ண முடியும்? மல்லிகா கிட்ட விஷயத்த சொன்னீங்களா?
இதுக்கு மேலே என்னத்த சொல்கிறது? 2 முறை போய் பார்த்தா அண்ணாச்சி இல்லை, மூணாம் முறை போகும்போது அண்ணாச்சி இல்லைன்னு தான் மல்லிகா சொல்லுது. ஆனால் வாசலில் கிடக்கிற செருப்பை பார்த்தா அண்ணாச்சியோட செருப்பு மாதிரி தெரியுது. என்னவோ போ, நாம் நம்ம பணத்தை கொடுத்துட்டு இத்தனை வருஷம் பழக்கத்தை கெடுத்துக்கிட்டோமோன்னு தோணுது.
என்னங்க இது? மல்லிகா நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி. நமக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா அவதான முன்னாடி வந்து நிப்பா. நம்ம அண்ணாச்சியும் அப்படிதான். எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்க பணம் கொடுத்த இடத்துல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா தான் போவோமே.
நான் உங்களை குத்தம் சொல்லலை சாரதா, சூழ்நிலை எப்படி வேணும்னாலும் மாறும், மனுஷனை மாத்திரும். ஊசி நுழைஞ்சு பிரிக்க முடியாத பழக்கத்தை கூட காசு நுழைஞ்சு பிரிச்சிரும்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம்.
இந்தாங்க. ஏனுங்க இந்த சுந்தரப்பிள்ளை அண்ணாச்சிக்கு பணம் கொடுக்க வழி பண்ண போறீங்களா இல்லையா? இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்க தலையை கண்டு ஓடி ஒளிய போறீங்க?
நீ எதுக்கு இப்ப ரொம்ப சலிச்சுக்கிறா?
ஆமா, கேட்ட உடனே கோபம் வந்துருமே. சும்மாவே அந்த சாரதக்கா மல்லிகான்னு கூப்பிட்டாலே போதும், என் குடலெல்லாம் நடுங்குது தெரியுமா? தினத்துக்கு 100 போய் சொல்லி சமாளிக்கிறதுக்குள்ள உசுறு போய் உசுறு வருது.
நான் என்ன பிள்ளை சொல்ல பண்ண சொல்றேன்? நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
என்னத்த பண்ணீங்க? இதெல்லாம் ஒண்ணு சரிப்பட்டு வராது. நான் பிள்ளைகளை கூட்டிட்டு ஊருக்கு போறேன். நீங்க சுந்தரப்பிள்ளை அண்ணாச்சிக்கு பணத்தை கொடுத்துட்டேன்னு கடுதாசி போடுங்க, அப்புறம் நான் வாரேன்.
ஏன் பிள்ளை தேவையில்லாம வேண்டாதெல்லாம் பேசிட்டு இருக்கிற? நீ எங்கேயும் போக வேண்டாம். நம்ம ஊர்ல இருக்க நிலத்து மேல விவசாய கடன் கேட்டு சொசைட்டியில் எழுதி போட்டிருந்தோம்ல, அதை வந்து வாங்கிக்கோங்கன்னு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
நான் கடனை கொடுக்கணும்னு சொல்றேன், நீங்க மறுபடியும் வாங்கணும்னு சொல்றீங்களே. கஞ்சி தண்ணி குடிச்சாலும் மானத்தோட குடிக்கணும், விளங்குதா?
நான் என்ன சொல்றேன்னு விளங்கிக்கிட்டு பேசு. உன் பாட்டு பேசிட்டே போற. இப்ப சொசைட்டில இருந்து வாங்கின பணத்தை அண்ணாச்சிட்ட கொடுத்துருவோம். பிறகு சொசைட்டி கொடுக்க வேண்டிய கடனை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அடைச்சிடலாம். என்ன நான் சொல்றது?
அப்படிங்கிறீங்க?
ஆமாப்ல இரு.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே. என்னமோ ஒன்று பண்ணி பவானி கல்யாணம் நல்லபடியாக நடந்தா சரி.
இந்தா, இதில் ஒரு கையெழுத்து போடு. அட போடு, நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம்.
எங்கிட்டு?
இங்கிட்டு.
இங்க.
ஆ
மா இல் லி கா. துணை எழுத்து போடணும்ல?
ஆமாம்.
ம்.
இதில் ஒன்று போடு. போடு,
மா இல் லி
நேராக போடு, கோணாத.
ம் கா.
ம்,
ம். ஏதோ சட்டு புட்டுன்னு பணத்தை வாங்கி அண்ணாச்சிக்கிட்ட கொடுங்க.
அதானே பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ. சரி, இப்போ ஊரில் இருக்க நிலத்தை பார்க்க ஆஃபீஸர்லாம் வந்துடுவாங்கல்ல, நான் போய் அவங்களுக்கு நிலத்தெல்லாம் காட்டிட்டு வந்துடுறேன். என்ன, நீ அது வரைக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா பார்த்துக்கோ.
ம்.
ஒரு 2 நாள் ஆகும். என்ன?
அண்ணங்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், டாக்டரை காட்டு போலான்னு, கேட்கல. பிடிவாதமாக கிளம்பி வந்துட்டாரு.
நான் கூட இவங்க கிட்ட சொன்னேன் மெட்ராஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வாங்கன்னு. ஆனா அவர் தான் கேட்கவே இல்லை. பாவம், விதி யாரை விட்டது. கௌரி, நீ தான்ப்பா தலைப்பிள்ளை. இனிமே இந்த குடும்ப பொறுப்பையெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும்.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
கௌரி, நானும் ஊருக்கு கிளம்புறேன். உஷா அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கா. என்னதான் பார்த்துக்கிறதுக்கு தங்கக்கா இருந்தாலும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்களுக்கு சிரமம் கொடுக்க முடியும்?
சரிடா, நீ அம்மா பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போயிடு. உன் டிக்கெட்டுக்கு நம்ம ட்ராவல்ஸை சொல்லிடுறேன்.
இல்லைடா, ஏற்கனவே நான் டிக்கெட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
அப்படியா? சரி அகிலா, நான் கடை கிளம்புறேன்.
ஏங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவீங்களா இல்லை கடைக்கு அனுப்பிட்டுமா?
நீ கடைக்கே அனுப்பிச்சிரு. வரேன்டா.
பார்த்துக்க கௌரி.
வரேன் மாமா.
அண்ணி,
ஒரு நிமிஷம்.
அம்மா ஏற்கனவே ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. இப்போ நாங்களும் ஊருக்கு போயிட்டால் ரொம்ப கவலைப்படுவாங்க. அதனால் நீங்களும் அண்ணன் தான் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்.
என்ன தம்பி, இதை நீங்க எனக்கு சொல்லணுமா? நான் என்னைக்கு அவங்கள மாமியாரை பார்த்துருக்கேன்? என் அம்மாவா தான் நினைச்சிட்டு இருக்கேன். இனியும் அப்படித்தான். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
Hello, Rajagopal here.
Daddy, நான் வர்ஷா பேசுறேன்.
ஹலோ my child, எப்படிமா இருக்க?
I am fine daddy, how are you? How is mummy?
We are all okay. Mummy பக்கத்துல இருக்காங்க, ஃபோனை கொடுக்குறேன். வர்ஷா பேசுறா.
ஹலோ வர்ஷா, எப்படிமா இருக்க? ஏன் ஃபோனே பண்ணல?
சாரி மம்மி, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்டேட்ஸ் முழுக்க ஒரு டூர் போயிருந்தோம். அதனால தான் ஃபோன் பண்ண முடியல.
எங்க இருந்தா என்னடா, ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. அப்பா அம்மாவுக்கு உன்னை பார்க்கலேங்கிற ஏக்கம், ஃபோன்ல பேசினாலாவது தீர்ந்திருக்கும்.
மம்மி, எனக்கும் உங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசை இல்லையா? அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். என்னோட கோர்ஸ் கம்ப்ளீட் ஆயாச்சு. அடுத்த வாரம் நான் இந்தியாவுக்கு வரேன். என்னோட டிக்கெட்ஸ்லாம் கூட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உங்களெல்லாம் பார்க்க போறேன்னு எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா?
ரொம்ப சந்தோஷமா. Okay bye. என்னங்க, அடுத்த வாரம் வர்ஷா இந்தியாவுக்கு வராளாம்.
Oh, very good.
Arun குட்டி, என்னம்மா? ஆ, அப்பா தூக்கணுமா? வாங்க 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 வாங்க.
அருண், என்னடா உடனே அப்பா கிட்ட மாறிட்டியா? இரு இரு, என்கிட்ட வருவல்ல, அப்ப வச்சுக்கிறேன்.
என்ன அருண்னு கூப்பிடுறீங்க? பேர் வச்சிட்டிங்களா?
ஆமாம் அங்கிள், மாமா இருந்திருந்தா அது ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணியிருக்கலாம். மாமா இல்லாமல் இதை பண்ண எங்களுக்கு மனசு இல்லை. அதான் கோயிலுக்கு போய் சிம்பிளாக அருண்னு பேர் வச்சிட்டோம்.
அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வந்துட்டு இருக்காங்க சார்.
அம்மணி,
என்னங்கம்மா?
ஐயா ரூமை கிளீன் பண்ணி தேவையில்லாததெல்லாம் வெளியே போட சொன்னேனே, செஞ்சியா?
இல்லைங்கம்மா, இங்க கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
காரணம் சொல்லாத, வேலையை செய், அதான் முக்கியம்.
சரிங்கம்மா.
முத்தையா,
என்னங்கம்மா?
ஐயா காஞ்சிபுரம் கொண்டு போன காரை மெக்கானிக் ஷெட்ல விட்டுரு. வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி கொண்டு வா. 2-3 நாள் ஆனாலும் பரவாயில்லை, பூஜை பண்ணி தான் கொண்டு வரணும்.
சரிங்கம்மா.
என்னடா தம்பி, நான் கணக்கெல்லாம் கேட்டாதான் காட்டுவியா?
இல்லைக்கா, அதான் லெட்ஜர்லாம் கையிலே வச்சுக்கிட்டு அலையிறேனே, நீ எப்போ கேட்பேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நான் கேட்டாலும் கேட்கலன்னாலும் அத்தனை கணக்கும் என் கண் முன்னால இருக்கணும், தெரியுதா?
சரிக்கா.
என்னடா கணேசா, 15 மூட்டை அரிசியை கணக்குலயே காணோம், எவ்வளவுக்கு வித்த?
இல்லைக்கா, அந்த 15 மூட்டை எங்கே தான் அனுப்பிச்சி வச்சேன். அத்தான் இறந்த பிறகு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு வந்து போகிறாங்க, அவங்களுக்கு சமைச்சு போட்டு இருக்கட்டுமேனு தான் மூட்டையை எங்கேயே இருக்க சொல்லிட்டேன்.
அவங்க எல்லாம் வந்தா சும்மா பார்த்துட்டு போகட்டும். இது என்ன தர்மச்சத்திரமா? வந்தவங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்ட. இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத, புரிஞ்சதா?
சரிக்கா.
என்னடா கணேசா, இதுல லட்ச ரூபாய் வரவு வச்சிருக்க,
அக்கா, அது நம்ம செங்கல்பட்டு நிலத்தை குத்தகைக்கு விட்ட பணம். அத்தா அந்த காலத்துலேருந்தே கோவிந்தன் தான் வருஷம் வருஷம் குத்தகைக்கு எடுப்பார். தான் இந்த வருஷமும் அவர் பேர்லேயே ரெனியூ பண்ணிட்டேன்.
யாரு கேட்டு ரெனியூல் பண்ண?
என்னக்கா நம்ம புதுசாக கேட்குற? அத்தான் இருக்கும்போதே இதெல்லாம் நான் தானே பார்த்துட்டு இருந்தேன்.
பழைய கதையெல்லாம் பேசாத, இனிமே நான் சொல்றதை கேளு. அந்த நிலத்தை குத்தகைக்கு விடுறதுக்காக நான் 1.25 லட்சம் ரூபாய் பிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் 25,000 ரூபாய் கொடுத்தான்னா அந்த நிலத்தை குத்தகைக்கு கொடு, இல்ல லட்ச ரூபாவை அவன் மூஞ்சில விட்டெறி.
ஐயோ அக்கா, அது அவ்வளோ நல்லா இருக்காதக்கா. கோவிந்தன் தான் ரெகுலராக நம்ம நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறவர். அதுவும் இல்லாமல் அத்தானுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்.
ஏ, அவன்கிட்ட கை நீட்டி ஏதாவது கமிஷன் வாங்கினியா?
அக்கா.
இத பாரு கணேசா, உன் உடம்புல இந்த குடும்பத்தோட ரத்தம் தான் ஓடணும். உடனே அந்த குத்தகையை கேன்சல் பண்ணு. இல்லைன்னா உன் பொண்ணுக்கு 5 பவுன் நகை போட்டு பூ முடிச்சு வச்சிருக்கேனே, அதை நான் கேன்சல் பண்ணிடுவேன். இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் நீ எப்பவும் சாதாரணமா வந்து போற கணேசனா தான் இருக்கணும், தெரிஞ்சதா?
சரிக்கா, அப்போ நான் உத்தரவு வாங்கிட்டுமா?
ஆ,
கிளம்புடி. இது அக்கா, இது இந்த புக்கெல்லாம்
அங்கேயே இருக்கட்டும்.
Akila, Akila,
இது வரேன்.
கூப்பிட்ட உடனே வரதுக்கு உனக்கு என்ன?
இல்லை, கேட்கல.
கேட்காது. Gowri கடைக்கு போயிட்டானா?
போயிட்டாரு.
ஜோதி கிட்ட இருந்து ஏதாவது ஃபோன் வந்ததா?
இல்லை.
இனிமே எந்த ஃபோன் வந்தாலும் எழுதி வைக்கணும், புரிஞ்சதா?
அந்த வீட்டுக்காக ஓடி ஓடி உழைச்சிங்களே, என்ன பலனை கண்டீங்க? ஓடி ஓடி உங்க உடம்பு மட்டும் இல்லைங்க, உங்க புத்தியும் மழுங்கியே போயிடுச்சு.
ஏய், என்னடி சினிமா டைலாக்லாம் பேசிட்டு இருக்கிற? சுற்றி வளைச்சி டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நேராக விஷயத்துக்கு வா.
ஆமா, இங்க பேசுங்க, அங்க பேசாம வாய மூடிட்டு உக்காந்துருங்க. 4 பேருக்கு முன்னாடி காயத்ரி கல்யாணத்தை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்றாங்களே, அவங்க நினைச்சா கேன்சல் பண்றதுக்கு இது என்ன ஹோட்டல்ல ஆர்டர் பண்ண மசால் தோசை நான் நினைச்சாங்க? மூஞ்சில அடிச்ச மாதிரி நறுக்குன்னு 4 கேள்வி கேட்க துப்பு இல்ல, இங்க வந்து பேசுறார்.
ஏய், என்னடி பண்ண சொல்கிற? ஆ, என்னையும் உன்ன மாதிரி ஒன்று சேர்த்து சினிமா டைலாக் பேச சொல்றியா? பெருசாக பேச வந்துட்டா. என் பொண்ணு அங்கே போய் நல்லா வாழணும், அதான் இப்போ எனக்கு முக்கியம். இதை பார், எங்கள் அக்கா உடம்புல ஓடுற ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடுது. இப்போ நமக்கு காரியம் ஆகணும், அதனால் அவள் காலை பிடிச்சி தான் ஆகணும். போக போக நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன் பார்.
சாரதாக்கா, சாரதாக்கா.
வணக்கம் அண்ணாச்சி.
ஆ வணக்கம். ஆமாம் சாரதா,
வாங்க.
என்ன அண்ணாச்சி சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமாக இருக்கேன். உங்களை தான் பார்க்கவே முடியல. 2-3 முறை வீடு தேடி வந்தேன். எங்கே வேலை ஜாஸ்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் விஷயமா தான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
என்னங்க பேசுறத புறவே பேசிக்கலாம், மொத அண்ணாச்சிட்ட பணத்தை கொடுங்க.
பணம் கிடச்சிருச்சா?
ம்,
ஆமாம் அண்ணாச்சி, பவானி கல்யாணம் நெருங்கிருச்சுல்ல, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதான் ஊருக்கு போய் மச்சானை பார்த்தேன், உடனே பணத்தை கொடுத்துட்டான், அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன் மல்லிகா, இதுக்கா இவ்வளோ அவசரப்படுத்தின? உன் தங்கச்சி கல்யாணம் நீ தானே முன்னெடுத்து நடத்த போற. பணத்தை பத்தி இப்ப என்ன?
நல்லா சொன்னீங்க போங்க. கல்யாண வேலைக்கு பணம்லாம் வேணாமா, அதான் கொண்டு வந்தேன். அண்ணாச்சி, இதில் 2 லட்ச ரூபா ரொக்கமும் 10,000 ரூபா வட்டி இருக்கு, பிடிங்க.
பணத்தை முதல்ல உள்ளே வைங்க. வட்டி எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஒரு மாதம் ஆகி போச்சு இல்ல, அதான் இந்தாங்க பிடிங்க.
ரொம்ப thanks அண்ணாச்சி. இந்த பணத்துக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்கன்னு தெரியுது.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைண்ணாச்சு. ரொம்ப நாணயமானவன், ஏகப்பட்ட சொத்துக்காரன், ஊரில் எங்கே திரும்பினாலும் அவன் தோட்டம் வயக்காடு தான். அதை நம்பி தானே நான் அவனுக்கு ஜாமீனே போட்டேன். இப்போ பாருங்க, போன உடனே பணம் தூக்கி கையில் கொடுத்துட்டான்ல. இதில் எனக்கு என்ன சிரமம் இருக்குது? நான் தான் உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். 2-3 தடவை வீட்டுக்கு வந்தீங்களாம், மல்லிகா சொன்னிச்சு, நான் தான் இல்லை. சரி, இப்போ கல்யாண வேலையெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்குது?
இனிமேல் தான் மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்க்கணும்.
நல்லா செய்யுங்கண்ணாச்சு. அப்போ எது வேணும்னா சொல்லி அனுப்புங்க, நான் ஓடி வந்துடுறேன். அப்போ இப்போ கிளம்புறேன், வரேன், போலாமா?
வாரேன்க்கா, வாரேன் அண்ணாச்சி.
வாம்மா.
எங்க அம்மா நல்லா இருந்ததுனால அதை அடகு வச்சு பணத்தை கொடுத்தோம். என்னமோ மச்சான் கேட்ட உடனே பணத்தை கொடுத்துட்டாங்கன்னு பீத்திக்கிட்டீங்களே, எதுக்குங்கிறேன்.
என்னப்ல தங்கச்சி புருஷன் ஏதோ வியாபாரம் பண்ணி உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறான்னு சொல்லி தான் நானும் உதவி பண்ணேன். அந்த கேடு கட்ட களவாணி பயமவன் இப்படிலாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியுமா? இதெல்லாம் போய் நீ அண்ணாச்சிக்கிட்ட சொல்லுவியா? அதுவும் போக நம்ம நிலத்தை வச்சு தான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தோம் தெரிஞ்சா அவர் வருத்தப்பட மாட்டாரு.
இதுக்குதே இதுக்குதே அன்னைக்கு வேணாம்னு தலைய தலைய அடிச்சுக்கிட்டேன், கேட்டீங்களா? சொந்தக்காரங்க சொந்தக்காரங்கன்னு பீத்திக்கிட்டு நின்னீங்களே, இன்னைக்கு உங்களை சந்தில நிக்க வச்சுட்டா. அன்னைக்கு என்னமோ என் தம்பிக்கு 25,000 ரூபாய் பணத்தை கொடுத்த உடனே ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதியோ குதின்னு குதிச்சுங்களே, இப்ப 6 நாள் உதவுச்சு.
ஆமாப்ல, தப்பு தான். நிலத்தை வச்சு பணத்தை வாங்கினது தப்பு தான். என்ன என்ன பண்ண சொல்ற? அந்த பயலை தேடி நான் ஊருக்கு போனேன். அவன் என்னடானா அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயோ கேரளா பக்கம் ஓடி போயிட்டானா. படுபாவி பையன். அவன் அப்பா மட்டும் இருக்காரு. அவர் வச்சு நான் என்ன பண்றது? அந்த கேடு கட்ட சனியை முடிச்ச பையனை இழுத்துட்டு வந்து நிப்பாட்டினாவது அவன் அப்பா பணத்தை தூக்கி கையில கொடுப்பாரு.
ஆமா, கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறாங்க. என்னமோ நம்ம கிட்ட நிலம் இருந்ததுனால அதை அடகு வச்சு பணத்தை கொடுத்தோம். இல்லைன்னா பாவம் நம்மளால அந்த பொண்ணு கல்யாணம் நின்று போயிருந்தா அந்த குடும்பம் என்ன ஆயிருக்கும்? பணத்தால கல்யாணம் நின்று போச்சுன்னு யாரும் பேச மாட்டாங்க. பொண்ணு சரியில்லை அதனாலதான் கல்யாணம் நின்று போச்சுன்னு ஊர் உலகம் ஏசாதே. பிறகு அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகுறது? நம்ம கூட பழகின பாவத்துக்கு கோவில் மாதிரி இருக்கிற குடும்பத்துக்கு நாளைக்கு ஒரு பேச்சு அவமானம் வந்தா நாம தான் நாட்டுக்கிட்டு சாகணும். அதுக்குதே எதையும் செய்யறதுக்கு முன்னால வீட்டுல இருக்க பொம்பளைங்க கிட்ட நல்லது கெட்டதை கலந்து ஆலோசிக்கணுங்கிறது. அதை விட்டு விட்டு இவ என்ன சிரிக்கி சொல்றது, நாம என்ன கேட்கறதுன்னு உங்க இஷ்டத்துக்கு ஆடினீங்கன்னா குடும்பம் எப்படி உருப்படுங்கிற. உங்ககிட்ட இருக்கிற காசை 4 பேருக்கு கொடுத்து உதவுங்க, நான் வேணாங்களே. அதுக்கு அடுத்த குடும்பத்தை எதுக்கு இழுத்து விடுறீங்க? நீங்க கஷ்டப்பட்டப்ப ஆறு கொடுத்து உதவுனா நீங்களே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரல. இனிமேலாவது இந்த ஜாமீன் கீமீன் போடுற கதையெல்லாம் விட்டுறீங்களா?
என்ன செய்யணுங்கிற? எல்லாம் என் புத்திக்கு கொள்முதல் தான். என் புத்திக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என்ன பிள்ளை இது?
உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு இருந்த நாளத்தை வச்சு விட்டீங்க. கழுத்துல இருந்து மின்னிட்டு இருந்த நகையை வாங்கி அடகு போட்டுட்டீங்க. நாளைக்கு கடத்தரு வெளியே போக வேணாம், 4 பேர் மத்தியில நடந்து போக வேணாம். அதெல்லாம் திரும்பி வர வரைக்கும் இதே. இன்னைக்காவது சட்டியில கஞ்சி, நாளைக்கு அவனுக்கு உதவுறேன் இவனுக்கு உதவுறேன்னு கிளம்புனீங்க சிரட்டையில தான் கஞ்சி. நமக்கு குடும்பம் இருக்கு, புள்ள குட்டிக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் இருக்கு, இதை கடிச்சுக்கிட்டு கஞ்சி நல்லா குடிங்க.
இதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. வாங்கண்ணே.
பாப்பா, நான் மெக்கானிக், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்ணே, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
அப்புறம்
அப்புறம் வண்டியை நல்லா புது வண்டி மாதிரி பண்ணி தரணும்.
பண்ணிடலாம்ண்ணே.
ஆ, முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம், எல்லாம் அம்மா கட்டுப்பாடு.
ஆ ஆ ஆ
பில்லை பார்த்து போடு. அப்புறம் ஐயா இருக்கும்போது பில்லு போட்ட மாதிரி போட்டுறாத, எல்லாம் அம்மா செக் பண்ணுறாங்க.
ஆ ஓஹோ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ, அப்புறம் வண்டியை நல்லா கண்டிஷனாக பண்ணி தரணும்.
ஆ, பார்த்து போட்டுடலாம்ண்ணே.
அப்படி பண்ணி தரலன்னு வச்சுக்கோ, அம்மா ஒன்று மாற்றிடுவாங்க.
என்னண்ணே அம்மாவே அசந்து போகிற மாதிரி சூப்பராக வண்டியை ரெடி பண்ணிடுறேன்.
ஆ ஓகே.
கொஞ்சம் இப்படி வாங்க, வண்டியை செக் பண்ணிடுறேன். ஆ அண்ணே கேசட்ண்ணே.
ஆ கொடுப்பா.
டைரி மேட்டுக்கடியில் ஏதோ டைரி இருக்குண்ணே.
ஆ அடடா கொடுப்பா. ஐயா காஞ்சிபுரம் போயிட்டு வரும்போது மறந்து வச்சிட்டார் போல இருக்கு, நான் அம்மா கிட்ட கொடுத்துறேன். சரி, நீ வண்டி சீக்கிரம் ரெடி பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துரு.
சரிண்ணே.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.